பதினான்கு மாதங்களாக நீங்கள் கூறிய பொய்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வணங்கி மன்னிப்பு கேட்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என பிவிதுருஹல உறுமய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளையும் விரைவில் ஒரே மேடையில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நுகேகொடையில் நேற்று நடைபெற்ற அனூர் அரசுக்கு எதிரான பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தங்காலையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது நுகேகொடை பேரணி போதைப்பொருள் வியாபாரிகளை பாதுகாக்கவே நடத்தப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருந்தார். இது என்ன முட்டாள்தனம்? நுகேகொடை பேரணியில் யாராவது போதைப் பொருட்களுக்கு ஆதரவாக பேசினார்களா? இந்த அரசு பயந்துவிட்டது. ஒவ்வொரு கூட்டத்திலும் எதிர்க்கட்சிகளை போதைப் பொருள் ஆதரவாளர்கள் என்று அரசு குற்றம் சாட்டுகின்றது. இப்போது மக்கள் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கவனம் செலுத்துவதில்லை. ஜனாதிபதி கூறிய பொய்களை மக்கள் நன்கு அறிவார்கள். அதனால் தான் மக்கள் இப்பொழுது இந்த அரசுக்கு எதிராக செயற்படுகின்றார்கள். ஜனாதிபதி கூறிய பொய்கள் நிறையவே உள்ளன. அவர் பதினான்கு மாதங்களாக பொய்களை மட்டும் கூறி வருகின்றார். நான் அவருக்கு இன்னும் பதினான்கு மாத அவகாசம் தருகின்றேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வணங்கி பதினான்கு மாதங்களாக நீங்கள் கூறிய இந்த பொய்களுக்கு மன்னிப்பு கேட்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ஜனாதிபதி கூறிய இந்த பொய்களுக்கு நாட்டு மக்களிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.